அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பாடல் காகபுசுண்டர் சித்தர் பெருமான் எழுதிய ஒரு பாடல். இறைவனை மெய்யுருகி போற்றுகிறார். பாடலை பார்ப்போம். சிறந்த பராபரமாகி எங்கும் தானாய் தீர்க்கமுடன் ரவி மதியும் சுடர் மூன்றாகி பரந்தருளும் ஐம்பூதமாயை தோன்றி பல்லாயிரம் கோடி அண்டம் படைத்த போதும் வரம் பெருகி ஆனந்தம் ஆனந்தம் உயிருமாகி மத பேதமாக உந்தான் வடிவை காட்டி சரம் பெருக அண்டத்தில் எழுந்தே நின்ற சச்சிதானந்தம் அதை பணிகுவோமே. கடவுள் என்பவன் உலகம் கவிந்த நிலையில் எவ்விடத்தும் உயர்ந்த பொருளாயும் தாழ்ந்த பொருளாயும் அத்தனைக்கும் தான் ஒருவனே தலைவனாயும் இருப்பவன். நிலைத்திருக்கும் சுடரான நெருப்பு, ஞாயிறு, திங்கள் என்னும் மூன்றாயும் ஒளி தருபவன். இயற்கை மாயையால் வான், காற்று, தீ, நீர், மண் ஆகிய ஐந்து பூதங்களையும் படைத்தவன். அவற்றால் வான்வெளியில் பல்லாயிரம் கோடி அண்டக் கோள்களை படைத்து சுழற்றிக் கொண்டிருப்பவன். மெய்யறிவு உடையவன். அளவற்ற பல்வகையான உயிராயிருந்து அவற்றிற்கு அருள் புரிபவன். கொள்கை வேறுபாடு அடையும்படி கருதும் சமயத்தோருக்கு விரும்பும் வடிவை காட்டுபவன். இத்துணைக்கும் மேலாய் அண்டமெல்லாம் நிலைத்திருக்கும்படி அங்கே பெரும் சுடராய் விளங்குபவன். அவனே மனித அறிவில் உண்மை ஒளியாயும் அறிவாயும் இன்பமாயும் இருந்து வாழ வைக்கிறான். அக்கடவுளை நாம் பொதுமையாய்க் கண்டு போற்றி பணிவோம். பாடலை மீண்டும் பார்ப்போம். சிறந்த பராபரமாகி எங்கும் தானாய் தீர்க்கமுடன் ரவிமதியும் சுடர் மூன்றாகி பரந்தருளும் ஐம்பூத மாயை தோன்றி பல்லாயிரம் கோடி அண்டம் படைத்த போதும் வரம் பெருகி ஆனந்தம் ஆனந்தம் உயிருமாகி மதபேதமாக உந்தான் வடிவைக் காட்டி சரம்பெருக அண்டத்தில் எழுந்தே நின்ற சச்சிதானந்தத்தை பணிகுவோமே. ஓம் நம சிவாய. நன்றி.